என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? உனக்கும் உன்னோட குடும்பத்துக்கும் இந்த சாய்பாபாவோட வணக்கங்கள். ரொம்ப நன்றி. உனக்கு ஒன்று தெரியுமா? எல்லாரும் அனுபவிக்க வேண்டியதை கண்டிப்பா அனுபவிச்சு தான் ஆவாங்க. நான் சொல்றது புரியுதா? யாரா இருந்தாலும் அவங்க அவங்க அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். அடுத்தவருடைய எந்த ஒரு பொருளையா இருந்தாலும் சரி, அல்லது உறவா இருந்தாலும் சரி, அதை கைப்பற்றணும்னு நினைக்கிறவங்க காணாம போயிடுவாங்க. அடுத்தவங்களுடைய பொருளா இருந்தாலும் சரி, வேற எதுவா இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுடைய உடைமைகளா இருந்தாலும் சரி, கைப்பற்றணும்னு நினைக்கிறவங்க காணாமல் போயிருவாங்க. நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. இந்த சண்டையெல்லாம் முடிஞ்சு சமாதானம் ஆகி விரைவில் உங்களுக்கு குழந்தை பிறக்கும். உங்க வீட்டுல ஒரு குழந்தை பிறக்கும். ஒரு குழந்தையுடைய சிரிப்பு சத்தமும் அழுக சத்தமும் கேட்கும். அட குழந்தை தூங்கலைன்னா அழுகத்தானப்பா செய்யும். அதே குழந்தை சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா குழந்தை சிரிக்கவும் செய்யும். நான் எந்த உள்நோக்கத்திலையும் நான் பேசலை, ஆனா நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிற. அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். இப்படி தான் அவங்க அனுபவிக்கணும்னு இருந்தா அதை யாரால என்னதான் பண்ண முடியும் சொல்லு?
நாம் எதுவுமே பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் விதி. இந்த விதி இருக்குதுல்ல, நம்ம வாழ்க்கையே இந்த விதிப்படி தான் நடக்குது. சூரியன் ஒரு நாள் மறையுது அப்படின்னா அது நிச்சயமா மீண்டும் உதிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்ப பாரு, ஒரு வயல்ல வெள்ளாமைய போடுறோம். அந்த வெள்ளாமை போடும்போதே அந்த பயிரை என்னைக்கு அறுவடை செய்யணும் அப்படிங்கிற நாளையும் நாம குறிச்சிடுறோம். என்னைக்கு நாம அறுவடைய செய்யணும் அப்படிங்கிற நேரத்தையும் குறிச்சிடுறோம். இது சாதாரண வாழ்வா இருந்தாலும் சரி, இல்லை சாமானியனுடைய வாழ்வா இருந்தாலும் சரி, எல்லாம் விதிப்படி தான் நடக்கும். எப்படி சாதாரண மனுஷனுடைய வாழ்வா இருந்தாலும் சரி, இல்லை சாமானியனுடைய வாழ்வா இருந்தாலும் சரி, எல்லாம் விதிப்படி தான் நடக்கும். சரியா? அது சரி. அதே மாதிரி உன்னோட உடைமைகளை இல்லை அடுத்தவங்களுடைய பொருட்களை யாரு கைப்பற்ற நினைச்சாலும், அவங்க காணாமலே போயிடுவாங்க. நீ அதை பற்றி கவலைப்படாத. உனக்கு நான் இருக்கிறேன், பின்ன எதுக்கு நீ கவலைப்படணும்? நீ சந்தோஷமா இருப்பீங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்க. மிக விரைவில் குழந்தையும் பிறக்கும். <laughs> அல்லாஹ் மாலிக்.
ஓ துவாரகை கண்ணனின் லீலை மயக்காது போகுமோ? மனசுக்குள் நீயும் வந்தாய் நல்வசந்தம் தானே. வாழ்விலே துணையாய் நீயே இருந்தேன், விதி என்னும் வலையிலே விழுந்தே போனே. இறையருளால் வரமென உன்னை நினைத்தேன், தீவினை நம்மை விலகிடச் செய்தார். கண்ணன் திருவடி சரணம் அடைவேன், முன்வினை எல்லாம் கழிப்பேனே. பக்தியில் கண்ணன் இறங்கிடுவானே, நம்மை சேர்ப்பானே. இது சத்தியம் நடக்கும், காத்திருப்பேன் உனக்காகவே. ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.
சாய் ஓம்.